அந்த காலத்துல பாட்டு நல்லா அழகா பாடியிருக்கு. இனி மனோரமா அம்மா பாடின ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ஆ என்ன பாட்டு?
பாட்டி சொல்லை தட்டாதேன்னு ஒரு படத்துல இருந்த ஒரு பாட்டு உண்டு.
அது பாட்டு பேர்
பாட்டி சொல்லை, டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே.
அது தெரியாது.
ஆ, தெரியாது இல்லையா? சரி, அப்போ நிறைய பாட்டு எல்லாம் படிச்சு வைக்கணும் என்ன? சரி, அப்போ பாட்டை முடிக்கலாமா? வேற ஏதாவது பாட்டு தெரியுமா?
அது இந்த சக்கரை கட்டி ராசா
ஆ, சக்கரை கட்டி ராசாத்தி பாடுங்க. ஆஹா, அருமையான பாடல். ஆ,
அவளுக்கு வேற என்ன கிண்டல் அடிக்கும்.
அது ஒண்ணும் இல்லை, நமக்கு பெருமாள் துணை இருக்கார் இல்லையா? பாத்தீங்களா பெருமாள் எப்படி இருக்காரு பார்த்துட்டு, அழகா பார்த்துட்டு உங்க நேருக்கு தான் இருக்காரு. பாடுங்க, அவருடைய துணை உங்களுக்கு எப்போ உண்டு. <laughs>
சக்கரை கட்டி ராஜாத்தி உன் மனதை வச்சிக்கோ காப்பாத்தி, சந்தன கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்கமா கொள் மகராஜி.
ராசாத்தி.
ஆகாத்தை மகனே அத்தானே உன் அழக கண்டு நான் தித்தானே, தெண்டலடிக்கும் தோட்டத்திலே நான் பூத்திருந்த முல்லை கொத்தானே. உடலை கண்டு நான் வரவோ இல்லை மாப்பிள்ளை அழகை தரவோ, மாலை மயக்கம் போதும் வரைக்கும் ஆடி கொடுப்பவன் நான் தான். எடுத்த மனசுக்கும் கொடுத்த மனசுக்கும் கேள்வி என்ன, ஜாடை என்ன, தேவையில்லை வெக்கம். ஆகாத்தை மகனே அத்தானே உன் அழக கண்டி நான் தித்தானே, தெண்டலடிக்கும் தோட்டத்தில் நான் பூத்திருந்த முல்லை கொத்தானே. சக்கரை கட்டி ராஜாத்தி என் மனதை வச்சிக்கோ காப்பாத்தி, சந்தனம் கட்டி மேனியிலே நான் சாந்திக்கமா கொள் மகராஜி. அவ்வளோதான்.
பாடல் சிறப்பு, அருமையா இருந்தது. சரி, இனியும் சிறப்பான பாடல்கள் தெரியுமா?